சாப்பாடு செஞ்சுட்டே சாமி.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுகீரை பொரியல் இன்னைக்கு. அப்புறமா முருங்கைக்காய் தக்காளி போட்டு வணக்கி இருக்கிற காலிஃப்ளவர் குழம்பு சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது காலிஃப்ளவர் குழம்பு.
உனக்கு இன்னைக்குன்னு பார்த்து உடம்பு சரியில்லை. அன்னைக்கு விரதம் இருக்கிறோம்ட்டு வைக்காம விட்டோம், இன்னைக்கு உடம்பு சரியில்லாம.
வேண்டாம் விடு சாமி, என்ன பண்ணுறது.
அப்புறமா தக்காளி ரசம்.
இந்த ரசம் மட்டும் எனக்கு இப்போ கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு நான் டேப்லெட் சாப்பிட்டு போய் படுக்கிறேன். நாளையும் நிற்கவே முடியல.
சரி, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல். பிரதோஷம் வந்து சூப்பராக போச்சு. இதுன்னு சிவன் ராத்திரி சூப்பராக போச்சு.
சிவன் ராத்திரி. ஆமாங்க நண்பர்களே, அதை சொல்கிறதா?
இல்லை அப்புறம் சொல்லிக்கலாம். நேத்தெல்லாம் அதனால ரெஸ்ட்ல இருந்தோம்.
அது சிவன் ராத்திரியில் வந்து ஒரு ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கு அவங்கள பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த அம்மாவை. அதை சொல்லிட்டாங்காட்டி இப்போ வேண்டாங்கிற அப்படி பாப்பா. சரி சாப்பிட்டு
நல்லா இருக்கும். ம்
இந்த சுகாஸ் வேற நேற்று சாயங்காலம் கூட்டிகிட்டு போக சொன்னீல்ல. ஆ
சிறுகீரை சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்கி சிறுகீரை செய்யுங்க. ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையான்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி அந்த நாய் கடிச்சதுக்கு போட சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு போடுறதுக்கு நேற்று ஈவினிங் போனாங்க, போட முடியாது காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கம்மா.
ஆமாங்க, நான் அப்போவே நினச்சேன். ஏன்னா ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே கூட்டிகிட்டு போவாமா அப்படின்னு சொல்கிற போது நான் நினச்சேன். எனக்கே ஒரு டைம் சாயங்காலம் டைம் போய் போட மாட்டேன்ட்டாங்க. அது வந்து அஞ்சு பேர்த்துக்கு போட போடணுங்களாமா. அது காலையில் எடுத்து போட்டோம்னா அஞ்சு பேர் வந்தாங்கன்னா போட்டுக்கலாங்க, இல்லைன்னா அதெல்லாம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆகுதுங்க வேக்சின் அப்படின்னாங்க.
ம்
வேஸ்ட்டாக ஒரு நாள் சிறுவலூர் போயிட்டு வந்தாச்சு. சரி நீ இன்னைக்கு பாருங்க, இந்த நாய் கடிச்சதுனால எத்தனை உபத்திரம். இன்னைக்கு ஸ்கூலும் லீவ் போட வேண்டியதாக வருது.
ம் ஊசி ஓட்டு ஸ்கூலுக்கு போயிருந்துருக்கலாம்.
ம்
ஆனால் இங்கேயே பத்து பதினோரு மணி ஆயிரும் போல இருக்குது. மறுபடியும் கோபி கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கு ஆளுமே இவங்க அப்பா வேலைக்கு போகணுமாம்மா, அதனால போகலைங்க.
ஏ எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா கூட நான் கூட்டிகிட்டு போய் போட்டிருப்பேன். நேரம் எங்கள் மருமகன் காலையிலேயே போயிருப்பார்.
கேமராவில் விளம்பரம் வருது. எதை ஆன் பண்ணால் அது
எடுக்க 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 என்னமோ திடீர்னு விளம்பரம் வருதுங்க. ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
முருங்கைக்காய் நல்லா இல்லை. இந்த கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது அந்த அரைக்கீரை டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ செம்மையாக இருக்குது. இந்த சிறுகீரை சின்ன வயசில் ஆயா பொறிச்சிட்டு வந்து கடையே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கடைச கடைஞ்சாலும் நல்லாயிருக்கு. பருப்பஞ்சாறு போட்டு அதுக்குள்ளே போட்டு கடைஞ்சாலும் நல்லாயிருக்கு. வணக்கணும்னா செ அதில் விட அது அது ஒரு அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் புதுசாக எப்பவுமே விற்க மாட்டாங்க அந்த சந்தையில். இந்த தடவை ஒரு வயசானவருங்க பாவம், அவர் ஒரு ஐம்பது கட்டு இருக்குங்க நண்பர்களே. பாவம் அவருக்கு விற்றுதா இல்லையோ தெரியல.
எனக்கு அரைக்கீரை டேஸ்ட்லேயே இருக்குது, சூப்பராக இருக்குது.
அவ அவருக்காகவே நான் வாங்கினேன். நான் சரி இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் சின்ன வயசில் பொறிச்சு சாப்பிட்டது தானே அப்படின்ட்டு வரலான்னு நினச்சேங்க.
ஏய்
வயசானவருங்க பாவம் ஒரு ஐம்பது கத்தை இருக்குங்க. நீ யார் யார் வாங்க
ஏய் ம்
யார் யார் வாங்கினாங்கன்னு தெரியலிங்க. நான் வேணால் அவருக்காகவே ரெண்டு கட்டு வாங்கினேன்.
ஆனால் ஃப்ரெஷ்ஷான கீரை சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு. கீரையெல்லாம் தப்பே சொல்ல முடியாது.
ஆனால் கட்டு பெரிய கட்டுங்க நண்பர்களே.
ஒரு சிலர் உள்ள அழுகல் கீரையெல்லாம் வச்சிருப்பாங்க. இவர் வந்து எல்லாம்
இது ஒரு அழுகுனது கூட இல்லைங்க. அந்த அன்னைக்கு தான் பொறிச்சு பிடுங்கி இருக்கிறார். வேறு வேற பிடுங்கிங்க,
செவ்வாய்க்கிழமை வாங்கினது வெள்ளிக்கிழமை செய்யற நல்லா இருக்குது.
வேறு வேற பிடுங்கிங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக கட்டு.
வெள்ளிக்கிழமை கீரை செய்யக்கூடாதும்பாங்களேம்மா.
செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். நாங்கள் கிழமையெல்லாம் பார்க்கறது இல்லைங்க நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். இது வந்து நைட்டு செஞ்சது.
ஆனால் மட்டன் மட்டன் சாப்பிட்றதுக்கு வேணால் நாங்கள் கிழமை பார்ப்பணுங்க.
ஆ
மற்றதுக்கெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. பாவக்காய் வெள்ளிக்கிழமை காய் இது செஞ்சால் உறவு முறிஞ்சு போயிருங்கிறாங்க. அப்புறம் பாவக்காய் ஊருக்கு கொடுத்துட்டா அவங்க அவங்க உறவு முறிஞ்சு போயிருங்கிறாங்க. வெள்ளிக்கிழமை கீரை சா செய்யக்கூடாது, சனிக்கிழமை செய்யக்கூடாதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் அதெல்லாம் பார்க்கறது இல்லைங்க.
இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணதுனால தான் இதெல்லாம் இப்படி இருக்குதா அப்படின்னு தெரியுது, இல்லைன்னா தெரியாது.
ஆமாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க சாப்பிடலாம்.
ம் வணக்கம் நண்பர்களே.